ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற வியாழக்கிழமை அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி குபேர பௌர்ணமி. அதாவது இந்த புரட்டாசி மாதத்துல வியாழக்கிழமையில வர பௌர்ணமிக்கு பேர் வந்து குபேர பௌர்ணமி. அதே மாதிரி இந்த பௌர்ணமி வந்து வியாழக்கிழமையில வர்றதால வியாழக்கிழமைன்றது வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள், குபேரனுக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட இந்த குபேர பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு நான் சொல்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காம பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை வம்சங்களும் கோடீஸ்வரனா தான் வாழ்வாங்க. அவங்களுக்கு தேவையான அத்தனையும், அதாவது அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்க வீட்டில் வந்து நிரம்பி வழியும். அதாவது சொந்த வீடா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், தங்கமா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், விலையுயர்ந்த வாகனமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், அனைத்துமே பெஸ்டா தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாட்டை வந்து மறக்காம பண்ணுங்க. அதுவும் நான் சொல்ற அந்த ஒரு விஷயத்த உங்க குலதெய்வத்துக்கு மறக்காம பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். தலைகீழான உங்க வாழ்க்கை தலை நேரா மாறும். தலை குனிஞ்சு நடந்த நீங்க தலை நிமிர்ந்து நடப்பீங்க. உங்களை வந்து நீங்க தோல்வியுற்ற நேரத்துல யார் யாரெல்லாம் வந்து உங்களை கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே உங்களை திரும்பி பார்ப்பாங்க, உங்களை ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க, உங்களை அண்ணாந்து பார்ப்பாங்க. அதை பத்தி தான் இன்னைய பதிவுகளை நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் யாரு குலதெய்வத்தை வணங்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில வெற்றியை தவிர அவங்களுடைய வெற்றியை வந்து தடுக்க யாராலுமே முடியாதுங்க. அதாவது நம்ம வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு பண்ணாவே நம்மளுடைய நிலவாசல்ல குலதெய்வம் வந்து நிற்கும். எப்பயுமே விநாயகரை ஃபர்ஸ்ட் வணங்கணும், ரெண்டாவது குலதெய்வத்தை வணங்கணும், மூணாவது இஷ்ட தெய்வத்தை வணங்கணும், சரிங்களா? இதுதான் நம்மளுடைய வணங்குற வழிபாடே இருக்கணும். எப்பயுமே எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் முதல்ல விநாயகரை வணங்கணும், ரெண்டாவது குலதெய்வத்தை வணங்கணும், மூணாவது நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். அதேமாரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் வந்து முடிஞ்சால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லையா உங்கள் வீட்டிலே ஒரு மணப்பலகை விரித்து அதில் வந்து மஞ்சள்லாம், அதாவது மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு உங்கள் குலதெய்வ படம் இருந்ததுன்னா அதை வைங்க. அப்படி இல்லைன்னா குத்து விளக்கு வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்காவது வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி உங்க வீட்டுக்கு வந்துடும். உங்க வீட்டுல அனைத்து ஐஸ்வர்யங்களும் இருக்கும். அதாவது குலதெய்வம் உங்க வீட்டோட நிலவாசப்படியில் வந்து காவல் இருக்கும். நிலவாசப்படியில் காவல் இருந்துன்னு வச்சுங்க, உங்கள் வாழ்க்கையில் கண் திஷ்டி, பில்லி, சூனி, அடுத்தவங்களோட பொறாமை எதுவுமே உள்ள என்ட்ராகாது. அதே மாதிரி நல்ல சக்திகள் அனைத்து ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய தேவதைகளை வந்து உள்ள வந்து அனுமதிக்கும் வந்து குலதெய்வம். ஒரு வீட்டில் தீய சக்தி இல்லைனாவே அங்கே நல்லது இருக்குன்னு தானே அர்த்தம், சரிங்களா? அப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து குலதெய்வம் வந்து நிலவாசப்படியில் காவல் கத்துனா உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருக்க வீட்டில் பணம் வந்து எப்பயும் மழை மாதிரி பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது யார் ஒருத்தவங்க குலதெய்வத்தை வந்து அதாவது அவங்க வந்து மறக்காம வழிபடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில அவங்க வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, அவங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் அனைத்து செல்வங்களோட இருக்கும். பணம் மட்டும் செல்வம் கிடையாதுங்க, பணமும் செல்வம் தான். அனைத்தும் திருமணமா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், சொந்த வீடா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், தங்கமா இருக்கட்டும், உங்களுக்கு விரும்புற எதுவாக இருக்கட்டும், அனைத்தும் உங்களை வந்து அப்படியே அப்படியே நிரம்பி வழியும். மோர் தென் எனஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து ரொம்ப திருப்தியா இருக்கேன்டா, நான் எதிர்பார்த்த விட நான் சூப்பரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை நான் சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும், சரிங்களா? அதாவது நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு வேலையில இருந்தாரு. அவரோட மனைவி ஹவுஸ் ஒய்ஃப் தான். அவங்க வந்து சொந்த ஊர்ல தான் இருந்தாங்க. சொந்த ஊர்னா கொஞ்சம் வில்லேஜ்னு வச்சுக்கலாம். அவர் வந்து அந்த அவரோட வேலைக்கு போகிற கம்பெனி வந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். டெய்லியும் போயிட்டு போயிட்டு வந்துடுவார். அப்போ வந்து அவங்க மனைவி என்ன பண்ணாங்க, கொஞ்சம் சேமிச்சாங்க. அதாவது அவர் வேலைக்கு போய் என்ன ஒரு 20,000 சம்பாதிச்சா மாதம் ஒரு 10,000க்குள்ளே செலவு பண்ணிட்டு மீதி 10,000 சேமிச்சாங்க. ஒரு 2-3 வருஷம் வந்து சேமிச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 லட்சம் அப்படியே வச்சுருந்தாங்க. வச்சிருந்துட்டு அவங்க ஒரு இடம் ஒன்று வாங்கினாங்க. வீடு கட்டுற அந்த வீட்டு மனைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் ஒரு மெயின் ரோட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல வாங்கினாங்க. வாங்கி போட்டாங்க. போட்டதான் அப்புறம் அவர் அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு, அவ்வளோ தூரத்தில் நமக்கு எதுக்கு இடம், அதை நம்ம வித்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. உடனே அவங்க ஆனால் வந்து அவரோட மனைவிக்கு அதில் இஷ்டம் இல்லை. நம்ம மொத மொத காசு சேர்த்து வாங்கியிருக்கோம், மொத மொத நம்ம ஒரு இடம் வாங்கியிருக்கோம், அதை போயா விற்கிறது, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அது நாளைக்கு பயன்பட்டாலும் பயன்படலாம், ஆனால் அதை போய் ஒரு விற்கணுங்கிறாரு அப்படின்னு தான் அங்கெல்லாம் நமக்கு எதுக்குன்ற மாதிரி அவர் வந்து இது பண்ணுறாரு. சரின்ட்டு விற்கிற மாதிரியே முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து வர பௌர்ணமிக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே குலதெய்வம் கோயிலுக்கு போனதும் இவங்க ரெண்டு பேரோட மனசுல ஒரு மாற்றம் வருது. சரி திடீர்னு விற்கணும்னு நினைச்சவங்க சரி கொஞ்சம் நாள் ஆகட்டும், நம்ம பொறுமையாகவே விற்றுக்கலாம் அப்படின்னு குலதெய்வமே அவங்களுக்கு மனசுல வந்து அந்த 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 முடிவை வந்து மாத்திட்டுது. உடனே விற்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே தோணிட்டுது. சரி நம்ம கொஞ்சம் நாள் கழிச்சே விற்போம், ஆனால் வந்து ஒரு 6 மாதம் ஆகட்டும், அப்புறம்னா பார்த்து விற்கலாம் அப்படின்னதும் அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா, அவங்க வாங்கி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா இடம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு சிலவங்க ரொம்ப குறைவான விலைக்கு இவங்ககிட்டே வந்தாங்க. நீங்கள் அதை வாங்கிக்கிறீங்களா, ரொம்ப குறைவாக கொடுத்தாங்க, ரொம்ப இவங்க எதிர்பார்த்த விட ரொம்ப குறைவு. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் அவங்க வச்சிருந்த நகைகள்லாம் கொஞ்சம் விற்றுட்டு அப்புறம் அவர் கொஞ்சம் லோனும் போட்டு, அவர் வேலையில் இருக்கார் இல்லையா, கொஞ்சம் லோன் போட்டு மற்ற கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இடத்தையே வாங்கிட்டாங்க. வாங்கி உடனே இவங்க என்ன பண்ணாங்க, சின்னது சின்னதாக இவங்க வீட்டு மனையை மாற்றி அதை விற்க ஆரம்பிச்சாங்க. அது அதிகமாக விற்று போச்சு. இவங்க வாங்கினதை விட 4 பங்கு 5 மடங்கு அதில் வந்து லாபம் கிடச்சிது. உடனே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, ஏன் நம்ம வந்து அதே மாதிரி அவங்க கையில் வந்து கோடியை தாண்டி பணம் வந்துட்டுது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கி அப்படியே பிளாட்டு போட்டு நம்ம விற்றா நல்லா லாபம் இல்லையா, நம்ம கையிலே தான் பணம் இருக்குல்ல, நம்ம ஒன்றும் கடன் வாங்கலையா, நம்ம கையில் தானே பணம் வச்சுன்னு விற்கிறோம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அந்த பிஸ்னஸ் ரொம்ப சூடு பிடிச்சி பெரிய கோடீஸ்வரனா மாறிட்டாங்க. அந்த இடத்த அன்னைக்கு விற்றுந்தாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த இதுவே அவங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸே அவங்களுக்கு வந்திருக்காது. ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு போனதால குலதெய்வம் வந்து அவங்க மனசுல இப்போதைக்கு அதை விற்க வேணாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் மனசுலையுமே ஒரு ஒரு உத்தரவு கொடுத்தாரு. அதே மாதிரி அவங்களும் அந்த விற்கல. அதை விற்காம அப்படியே வச்சிருந்ததும் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு அவசர தேவை, சரிங்களா. நான் அது ஏதாவது அவங்க வந்து என்ன விலைக்கு வாங்கினாலும் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு வாங்கியிருப்பாங்க, அதே விலை கொடுத்தா கூட போதுன்ட்டு அப்படியே விற்றுட்டு போயிட்டாங்க. அதை வந்து இவங்க வந்து ரீசேல் பண்ணாங்க, ரொம்ப அதிக விலைக்கு வந்துருச்சு. அப்படியே அதை வச்சு அந்த பணத்தை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதை பிளாட் போட்டு விற்று இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க, சரிங்களா. அந்த மாதிரி குலதெய்வத்தை வந்து நீங்கள் மறக்காம வணங்குனீங்கன்னா உங்க வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் வரும், சரிங்களா. உங்களுடைய எதிரிகளாலும் உங்களை தோக்கடிக்க முடியாது, உங்களுடைய துரோகிகளாலும் உங்களை தோக்கடிக்க முடியாது, உங்களுக்கு கடனும் வராது, உங்க வீட்டுல அனைத்து மங்களகரமான விஷயம் சிறப்பா நடக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாடை நீங்க முடிஞ்சா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலே உங்க குலதெய்வம் படம் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா குத்து விளக்கு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா அகல் விளக்காவது வச்சு நீங்க வந்து குலதெய்வத்துக்கு பானகம்னு ஒரு இது இருக்கு, ஒரு நெய்வேத்தியம். அதாவது எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றினா ஏலக்காய், அதுக்கடுத்து வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, கட்டி வெல்லம், இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து தண்ணியில் கரைச்சி தண்ணி எடுத்துக்கினா அதில் ஏலக்காய் நசுக்கி போனால் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றணும், அப்புறம் வந்து கட்டி வெல்லத்தை கரைச்சா அதான் பானகம். நம்ம தாகம் எடுத்தால் எப்படி தண்ணி குடிக்கிறோம், அதேமாதிரி இந்த குலதெய்வம் வந்து அதுங்க ரொம்ப எதிர்பார்க்கறது வந்து பானகம் தான், ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சரிங்களா. அந்த மாதிரி அந்த பானகத்தை வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு வணங்க. அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கலை வச்சு நெய்வேத்தியமாக வச்சு வணங்க. அப்படி இல்லைன்னா கட்டி வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை ஒரு கட்டி வெல்லத்தை வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சு வணங்க. ரொம்ப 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 இஷ்டம் அந்த குலதெய்வத்துக்குலாம் அந்த கட்டி வெல்லம் அந்த அளவுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி 108 பூக்களால், சரிங்களா, 108 பூக்களால் வந்து குண்டு மல்லியோ அல்லது சாமந்தி பூவோ அப்படி இல்லைன்னா சின்ன ரோஜா பூ 108 எண்ணிக்கின்னு ஓம் கம் கணபதியே நமக்குன்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வம் பேர் ஒரு உதாரணத்துக்கு ஐயனார்னு வச்சுக்கலாம், ஓம் ஐயனாரே நமக்குன்ட்டு எடுத்து எடுத்து அந்த குலதெய்வம் படத்து காலடியில் அப்படியே போட்டு 108 முறை நீங்கள் அந்த உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி அந்த பூவை அதில் போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டை காவல் இருக்கும், உங்கள் வீடுல வந்து அனைத்து ஐஸ்வர்யங்களும் இருக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடி சொன்னா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.